இந்த போன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா, இல்லைன்னா இந்த போன் பிரச்சனைகள் வருது அப்படின்னா எந்த மாதிரியான உணவுகள் நம்ம எடுத்துக்கணும்?
பிறந்த குழந்தைக்கு அம்மாவோட தாய்ப்பாலில் ஆண்டவன் அதிகமாக வச்சுருக்கிறதே கால்சியம் தான். பிறக்கும்போது மண்டை ஓடு ஒன்றுக்குள்ள ஒன்று மேலே ஏறி போன்லாம் வீ ஒரு லபைலாக, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு சாஃப்டானதாக இருந்தால் மட்டும்தான் அம்மாவோட வயிற்றுலேருந்து அந்த குழந்தை வெளியில் வர முடியும். அதுக்கப்புறம் அது ஆறு மாதத்துக்குள்ளே அது கையில் தூக்குறவங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ திடமாக மாறுதுன்னுட்டு. ஒரு வயசுக்குள்ளே அது தன்னுடைய எடையை தூக்கி நடக்கிற இடத்துக்கு வர்ற அளவுக்கு அதனுடைய கால் எலும்புகள், கை எலும்புகள்லாம், முதுகு தண்டு வடம் இப்படி ஒன்று ஒன்றா உருவாகிறதுக்கு தாய்ப்பால்லையும் சரி, நம்ம தாய்ப்பாலுக்கு மாற்றாக கொடுக்குற மாட்டுப்பால்லையும் சரி, இயற்கையாகவே அதில் கால்சியம் தான் அதிகமாக இருக்குது. அந்தளவுக்கு நமக்கு கால்சியம் வேணும். ஒரு பால் அப்படின்னு அம்மா கொடுக்குற பாலில் ரெண்டு விஷயந்தான். ஒன்று வந்து அது குழந்தையோட உடம்பை சூடாக வச்சுக்கிறதுக்கு உதவிப்படும். அதில் இருக்கிற கார்போஹைட்ரேட் எவ்வளோ தூரத்துக்கு நமக்கு அவங்களுக்கு உயிர் வாழ உதவுமோ அவ்வளவுக்கு மேலே உதவும் அந்த கால்சியம் குழந்தை உருவாகிறதுக்கு, வளர்கிறதுக்கு. ஸோ கால்சியம்ங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கால்சியம் மட்டும் இல்லை, அந்த போன் வளர்ச்சியில் மக்னீசியம், செலீனியம் அப்படின்னு நிறைய அதில் மினரல்ஸ் நமக்கு அதில் தேவைப்படுது.